இறைவா நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுஷு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத கணிச்சு சொல்றதுக்காக இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தனுஷ ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது?
அவங்க காட்டில் மழை சார், பிரமாதம்.
ஆஹா, இதை கா இது கேட்கறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்னா இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இவங்க ஜென்மத்திலேயே நான்கு கிரகங்கள். குரு வந்து ஏழாம் வீட்டில் இருக்கார், நான்காம் வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி, மூன்றாம் இடத்துல ராகு. இப்படி ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே பாதி ஜோதிடம் அவங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னு ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய அவங்களுக்கே தெரியும் அவங்க ஜாதகம். ஏன்னா குருவோட ராசி அப்போ ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டாங்க, அடுத்தவனுக்கு கெடுதி பண்ண மாட்டாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க.
கண்டிப்பா.
தெளிவான சிந்தனை உடையவர்கள், அற்புதமானவர்கள், அன்பானவர்கள், பாசமானவர்கள். புதிய தொழில் அமையும், புதிய வருமானம் அமையும். அதே நேரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் தீரும், பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும், வழக்கு வியாஜ்யங்கள் போகும், எதிரிகள் எல்லாம் பின்னோடி நிற்பாங்க, முன்னோக்கி வரமாட்டார்கள், உடல் ஆரோக்கியம் வரும். இப்படியே நான் சுப பலனாக சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன கல்யாணம் தானே, கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் தானே, கண்டிப்பாக நடக்கும்.
அதுக்காக தான் அவங்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
கணவன் மனைவி உறவு தானே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் ரஜினிகாந்த் ஸ்டைலில் தான் சொல்லணும், சும்மா அதிர்து இல்லை. அருமையான காலம், உபயோகப்படுத்துங்க. கோபத்தை விடுங்க. நான் அடுத்தவனை நம்பினேன், அவனுக்காக போனேன், இவனுக்காக போனேன், வேண்டாம். தாயினுடைய உடல்நிலையில அக்கறை செலுத்தணும். பயணத்தில் கவனம் வேண்டும். இரவு பயணத்தை தவிர்க்கணும். தேவையில்லாத நீங்களா கற்பனை வச்சுக்கூடாது. அவங்க இப்படியா அவங்க அப்படியா, வேண்டாம். எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துங்க, நெகட்டிவ் வேணாம், விட்டு கொடுத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுஷ் ராசி நேயர்களுக்கு ஒரு சுப காலமா அமைஞ்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமா
கிரக நிகழ்வு நிகழ்வுகளுடைய நகர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அதை தொடர்ந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வருடத்தினுடைய இறுதி மாதம் அப்படிங்கும்போது இந்த பெயர்ச்சியினுடைய நகர்வுகள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நான் அதையும் கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குரு பார்வை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர் வந்து உச்சத்தை பெற போகிறார். உங்களுடைய குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்க்க போகிறார். ராசியை பார்க்குறனாலும் உங்களுடைய குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்க்க போகிறார். அங்கே ராகு வந்து சேரப்போகிறார். வேற்று மொழி இனத்தவர்களால் லாபம், புதிய தொழில் அமையும், வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம். சும்மா டூராவது போயிட்டு வருவீங்க. சார் எனக்கு ஒன்றும் வேலை இல்லை சார், என் பசங்களாம் அங்கே ஒன்றும் இல்லை, எனக்கு வேலையும் கிடையாது, பிஸ்னஸ்லாம் இங்கே இருக்கேன்னா டூர் போவீங்க.
கண்டிப்பா.
இப்போ எல்லாரும் ஆன்மீக சுற்றுலா போவாங்கன்னா நீங்கள் வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அப்படி தனுசு ராசிக்கு நல்ல வருமானம், நல்ல பணம் வந்து கொழிக்கும், கடன் தீரும், பிரமாதமாக இருக்குது. தைரியமாக போயிட்டு வாங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபகாலம் அப்படிங்கிறதுனாலயோ ரொம்ப நாள் நீண்ட நாள் யோசிச்சுட்டு இருப்பாங்க, பிசினஸ்குள்ள போலாமா, தொழில் தொடங்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள போலாமா அப்படின்னு. அதுக்கு ஏற்ற காலம் தானா? குரு பார்வை இல்லாம இதுல எல்லாம் இறங்குறது சரிதானா?
அவங்களே குரு, அவங்களுக்கு என்னது குரு பார்வை?
<laughs> சுபகாலம்ங்கிறீங்க.
ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஏழாம் பார்வை ராசியை பார்க்கிறார். அதுக்கப்புறம் உச்சம் பெற்ற குரு இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். தாராளமாக தொழில் தொடங்கலாம். என்ன கோபத்தை விடணும், கராராக பேசுறதை விடணும், மனசில் பட்டதெல்லாம் பேசக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும். அப்படி செஞ்சீங்கன்னா தனுசு ராசிக்காரருக்கு தொழிலில் மேன்மை. கழுவுற மீனில் நழுவுற மீனுங்க அவங்க. ஆனால் அந்த பர்ஃபெக்ஷன் கரெக்டாக இருக்குனே சார். நீங்கள் அந்த பார்ட்னர்ஷிப்பில் கூட அவரை கேட்டு ஆயிரம் ரூபா இல்லை ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கிட்டாங்க கூட they are happy. ஆனால் அவருக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு ரூபா எடுத்துட்டீங்கன்னா அவங்களால முடியாது.
கண்டிப்பா.
நேர்மையான ஆட்கள்.
நீண்ட நாள் திருமண தடை நீங்கி திருமணத்துக்கு தயாராகக்கூடிய ஆண் பெண் அவங்களுக்கும் கணவன் மனைவி உறவுல என்ன மாதிரியான பலம் பொருந்தும் இந்த தனுஷ் ராசினியர்களுக்கு?
சுபபலன்னு சொல்லிட்டேனே, கெட்டி மேளம் கொட்டும்னு சொல்லிட்டேனே.
ம்
ஆகவே அது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஆண்டு சுப பலன்.
ஓகே சார், சுபபலன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எந்த கடவுளை போய் பார்த்துட்டு வர்றது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது இன்னும் கூட நல்ல விஷயத்துக்கு வழிவகுக்கும்?
குலதெய்வ வழிபாடும் பித்திருக்களுக்கு தர்ப்பணமும் பண்ணியே தீரணும். முடிஞ்சால் ஒரு முறை காசி கயா போயிட்டு வாங்க. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடு உங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி போய் செஞ்சுட்டு வஸ்திரதானம் அன்னதானம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மலை போல பிரச்சனைகள் இல்லை இல்லை சுப பலன்கள் வந்து சேரும்.
இவ்வளவு சுபபலன் இருக்கும்போது நம்ம மேலதான் எல்லாத்தோட கண்ணும் இருக்கும் இல்லைங்களா? அப்போ கவனத்துல இருக்க வேண்டிய விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்கள் நம்மளே முன்கா தற்காத்துக் கொள்ளணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுவீங்க சார்?
உடல் ஆரோக்கியம். நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் சனியும் செவ்வாயும் சேர போறாங்க. சனி செவ்வாய் சுகஸ்தானத்துல போய் சேர்றது அவ்வளவு நல்லதில்லை. பயணத்துல நான் சொன்ன வெளிநாடோ வெளி மாநிலமோ போறாங்கல்ல, இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது.
ம்
நான் ஆட்டோவில் போனேன் சார், காலை வெளியே அப்படி எடுத்து வச்சேன், சைக்கிள்காரன் வந்து இடிச்சிட்டான் சார், பைக் இடிச்சிட்டான்.
அடிப்படை.
ஆகவே காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம், தலையில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச வரைக்கும் வேற்று மொழி இனத்தவர்களோட புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது அக்ரிமெண்ட்டை படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஆஃபீஸராக இருக்கீங்க, ஒரு தொழிலில் இருக்கீங்கன்னா அந்த ஃபார்மெல்லாம் நல்லா படிங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து அதை புரிஞ்சுக்கிட்டு லோன் வாங்குறதோ நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவுறதோ அதை பார்த்து செய்யுங்க. அவசரப்படாதீங்க.